ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நான் மேட்டுப்பாளையம் ரோட்டில் இருக்கிற சுந்தரம் ஹோண்டா ஷோரூம்க்கு வந்திருக்கேன். எதுக்காக வந்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, ஹோண்டா சிட்டியில் ஸ்போர்ட்ஸ் வேரியண்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாடல் வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. அந்த மாடல் எப்படி இருக்குது, அந்த கார் எப்படி இருக்குது, அதில் இருக்கிற ஃபீச்சர்ஸ் எல்லாம் எப்படி இருக்குங்கிறத நான் ஒரு வாக் அரௌண்ட் டீட்டெயிலாக உங்களுக்கு இந்த வீடியோவில் காட்ட போகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் நான் இதே மாதிரி நிறைய வீடியோஸ் உங்களுக்கு கொண்டு வர முடியும். இந்த வீடியோ நீங்கள் இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். இந்த வண்டி தான் வந்து பார்த்தீங்கன்னா புத்தம் புதிய ஹோண்டா சிட்டி ஸ்போர்ட் வேரியண்ட்டுங்க. இந்த ஸ்போர்ட் வேரியண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெட் அண்ட் பிளாக் தீமில் வந்து இந்த வண்டியில் வருதுங்க. இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல பிளாக்ஸ் தான் இருக்குது, சில்வர் குரோம் அப்படிங்கிற இதுவே பார்க்க முடியல. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா வி வேரியண்ட்டுங்க, விங்கிற வேரியண்ட்டில் வருது. இந்த வண்டியில் ஒரே வேரியண்ட் Automatic மட்டும்தான், CVT கியர் பாக்ஸோட மட்டும்தான் வருது. இந்த வண்டியில் மேனுவல் டிரான்ஸ்மிஷனுங்கிறது கிடையாதுங்க. வண்டியில் என்னென்ன ஃபீச்சர்ஸ் இருக்குன்னு அப்படியே நம்ம பார்க்கலாம். ஃப்ரண்ட்டில் ஹெட்லைட் வந்து பார்த்தாங்கன்னா லோ பீம் வந்து உங்களுக்கு ப்ரொஜெக்டர்லையும் ஹை பீம் வந்து உங்களுக்கு ஹாலஜன்லையும் கொடுத்துருக்காங்க. எல்இடி எல்இடி இண்டிகேட்டர்ஸ் கிடையாது, ஹாலஜன் இண்டிகேட்டர்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு டிஆர்எல் போகுது. அப்படியே நம்ம கீழே வந்தோம் அப்படின்னா உங்களுக்கு இந்த இடத்துல ஃபாக் லேம்ப்ஸ் கொடுத்துருக்காங்க, அதுவும் ஹாலஜன் ஃபாக் லேம்ப்ஸ் தான். இப்போ இந்த ஏரியா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிளாக் தீமாகவும், இப்போ ஃப்ரண்ட்டில் கிரில் வந்து பார்த்தீங்கன்னா அதுவும் பிளாக் தீமாகவும் இருக்குது. ஹோண்டாங்கிற பேட்சிங் மட்டும்தான் குரோமியமில் கொடுத்துருக்காங்க, அதையுமே பிளாக்ல கொடுத்துருந்தாங்கன்னா இன்னும் கம்ப்ளீட்டாக ஒரு ஸ்போர்ட் லுக் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். கீழே வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஒரு ஏர் டேம் இருக்குது. கீழே ஸ்கிப் லைட்டும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாடி கலர்லேயே தான் கொடுத்துருக்காங்க, ரெட் கலரில் கொடுத்துருக்காங்க. வண்டியோட என்ஜின் ஸ்பெசிஃபிகேஷன்ஸ்னு பார்த்தோம் அப்படின்னா one twenty B H P one forty five N M of டார்க்குங்க. உங்களுக்கு CVT கியர் பாக்ஸோட வந்துடுதுங்க. சைடு மிரர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிளாசி ஃபினிஷில் இருக்குது. உள்ள எல்இடி இண்டிகேட்டர்ஸ்க்கான ப்ரொவிஷனும் இருக்குது. இது வந்து ஃபோல்டபுள் மிரர் தாங்க, electrical adjustable and electrically foldable mirror. அப்படியே நம்ம கீழே வந்தோம் அப்படின்னா டயர் சைஸ், டயர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிரே ஃபினிஷ் அலாய் வீல்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. டயரோட சைஸுன்னு பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பத் எண்பத்தஞ்சு அறுபது ஆறு பதினஞ்சு சைஸுங்க, ஆர் ஃபிஃப்டீன் சைஸு. உங்களுக்கு ஹோண்டா சிட்டியோட மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்ட் என்னென்னா டயர்ஸ் வந்து கொஞ்சம் காஸ்ட் எஃபெக்டிவாக தாங்க இருக்கும். நம்ம அப்படியே ஃபுல் சைடு வந்துடுவோம். சைடு வியூ வந்து ஃபுல்லாக பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இதுதாங்க வண்டியோட ஓவரால் சைடு வியூ. இதோட எம்எம் டீட்டெயில்ஸ், கிரவுண்ட் கிளியரன்ஸ் எல்லாமே நான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் இப்போ வீடியோவில் கொடுக்குறேன். இதான் வண்டியோட ஃபுல் சைடு வியூ. வண்டி வந்து பார்த்தீங்கன்னா கீலெஸ் என்ட்ரியோட தாங்க வருது. இது we variant, அதனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டோரில் கீலெஸ் என்ட்ரிக்கான ரெக்வஸ்ட் சென்சார் பட்டன் இருக்குங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிஎன்சி பேனல் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிளாக் கலர் ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. ரூஃப் வந்து பார்த்தீங்கன்னா பிளாக் எதுவும் பண்ணல, வண்டியோட அதே கலரில் தான் விட்டுருக்காங்க. ஷார்க் ஃபின் ஆண்டனா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிளாசி பிளாக்ல வந்துடுதுங்க. அப்புறம் அப்படியே நம்ம பின்னாடி ரியர் விண்ட்ஷீல்டுக்கு வந்தோம் அப்படின்னா உங்களுக்கு டீஃபாகர் மட்டும்தான் வருது, வைப்பர் அண்ட் வாஷர் எப்பயுமே கிடையாது.
செடான்ஸை பொறுத்த வரைக்கும் எப்பயுமே கிடையாது. இந்த இடத்துல உங்களுக்கு ஒரு ஸ்டாப் லேம்ப் இருக்குது. பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா வண்டி டிக்கியோடையே சேர்ந்த மாதிரி ஒரு ஸ்பாய்லர் லிப் இருக்குது. அதுவுமே உங்களுக்கு கிளாஸி ஃபினிஷில் கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா சிட்டிக்கான பேட்ச் இருக்குது. இந்த இடத்துல ஸ்போர்ட் வேரியண்ட்டுக்கான பேட்சுக்கும் இங்கே இருக்குது. நம்ம இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு அதே மாதிரி குரோம் honda லோகோவும் இங்கே பார்க்குறோம். ரியரில் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஷார்ப்பான வந்துட்டு டெய்ல் லைட் கொடுத்துருக்காங்க. டெய்ல் லைட்டுன்னு பார்த்தீங்கன்னா மேலே இருக்கிற லைட் இண்டிகேட்டர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஹாலஜனில் தான் இருக்குது. கீழே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டாப் லைட் வந்து எல்இடியில் கொடுத்துருக்காங்க. இந்த சைடு ரிவர்ஸ் லேம்பும் வந்து பார்த்தீங்கன்னா ஹாலஜனில் தான் கொடுத்துருக்காங்க. வண்டியோட ரியர் லுக் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. வண்டியோட பூட் ஸ்பேஸ் பார்த்துடலாம். இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த இடத்துல ரெக்வஸ்ட் சென்சார் இருக்கிறனால இங்கே ஒரு பட்டன் எலக்ட்ரிக்கல் சுவிட்ச் தான். பூட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஒரு ரிவர்ஸ் கேமரா இருக்குது. நம்பர் பிளேட் லேம்ப் ஒன்று கொடுத்துருக்காங்க. அப்புறம் அப்படியே நம்ம பார்த்தோன்னா ஒரு ஐநூற்றி ஆறு லிட்டர் வந்து உங்களுக்கு ஸ்டோரேஜ் வந்து ஸ்பேஸ் கிடச்சிருதுங்க. கீழே அடியில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் சைஸ் ஸ்டீல் வீல் வந்து கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு ரிம்மில் தான் வருது, அலாய் கிடையாதுங்க. இந்த இடத்துல டிக்கிக்கு மேலேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சவுண்ட் ப்ரூஃபிங்காக இந்த மாதிரி பேடிங் கொடுத்துருக்காங்க. ஃபியூல் டேங்க் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கோ டிரைவர் சைடில் தான் கொடுத்துருக்காங்க. இந்தியாவோட ஸ்டாண்டர்ட்ஸ் படி உங்களுக்கு கோ டிரைவர் சைட்லேயே கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம இன்டீரியர் போய் இன்டீரியர் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. வண்டியோட டிரைவர் சைடு போய் டிரைவர் சைடு எப்படி இருக்குங்கிறத பார்த்துடலாங்க. டோர் ஓப்பன் பண்ணிடலாம். டோர் வந்து நல்லாவே வைடராகவே ஓப்பன் ஆகுது. இந்த வண்டியும் வந்து பார்த்திங்கன்னா ஆப்வியஸ்லி பெரிய வண்டி, அதனால் கண்டிப்பாக நல்லாவே தான் ஓப்பன் ஆகும். நம்ம வண்டிக்குள்ளே ஏறிடலாம். இன்டீரியருக்குள்ளே போனோம் அப்படின்னா இன்டீரியரும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா பக்காவாக பிளாக் தீமில் தாங்க இருக்குது. வண்டியில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய இடத்துல இந்த மாதிரி வந்து உங்களுக்கு லெதர் ஃபினிஷிங்கில் வந்து பண்ணியிருக்காங்க. சீட்டுமே வந்து பார்த்திங்கன்னா லெதரில் தான் வருது. இன்டீரியரில் லெதர் சீட்ஸ் தான் இந்த வண்டியோட வருது. வி வேரியண்ட்டில் உங்களுக்கு லெதர் இல்லாமல் வேணும், அப்புறம் உங்களுக்கு CVT கியர் பாக்ஸ் இல்லாமல் மேனுவல் வேணும்னா நீங்கள் ஸ்போர்ட் வேரியண்ட் இல்லாத we variant we model தாங்க போயாகணும். உங்களுக்கு இந்த ஃபியூச்சர்ஸில் இல்லாத we variant வேணும்னாலும் நீங்கள் வாங்கிக்க முடியும். அது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இதை விட ஒரு ஐம்பதாயிரம் ரூபா ப்ரைஸும் ஆன் ரோட்டில் கம்மியாகவும் கிடைக்குதுங்க. டிரைவர் சைடு வந்து பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு ஃபோ பவர் ஃபோல்டபுள் மிரருக்கான கண்ட்ரோல், பவர் மிரருக்கான கண்ட்ரோல், சென்ட்ரல் லாக்கான கண்ட்ரோல், பவர் விண்டோஸ்க்கான லாக் கண்ட்ரோல் எல்லாமே இங்கேயே வந்துடுதுங்க. இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த சாஃப்ட் டச் லெதர் மெட்டீரியல் வந்து கொடுத்துருக்காங்க. டோர் ஓப்பனிங்க்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சில்வர் ஃபினிஷிங்கில் கொடுத்துருக்காங்க. லாக் வந்து பார்த்தீங்கன்னா அதுவும் பிளாக் கலரில் தான் இருக்குது. இந்த ஏரியாவே ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்தீங்கன்னா பிளாக்ல தான் இருக்குது. ஒரு ஸ்போர்ட்ஸ் தீம் அப்படிங்கிறனால பிளாக்ல பண்ணியிருக்காங்க. அப்புறம் இந்த இடத்துல உங்களுக்கு வாட்டர் பாட்டில் ஹோல்டர் இருக்குங்க. அப்புறம் இந்த சைடு கீழே பார்த்தோன்னா ட்ராக்ஷன் கண்ட்ரோலுக்கான ஆன் ஆஃப் சுவிட்ச் இருக்குது. அப்புறம் இந்த காரில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆம்பியன் மோட் லைட்டிங் இருக்குங்க. அதுக்கான கண்ட்ரோலும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துலயே கொடுத்துருக்காங்க. நீங்கள் பட்டனை ப்ரெஸ் பண்ண ப்ரெஸ் பண்ண உங்களுக்கு கலர்ஸ் எல்லாம் சேஞ்ச் ஆகும். கலர்ஸ் எல்லாம் பவர் ஜாஸ்தியும் பண்ணிக்கலாம். அப்புறம் இங்கே மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டார்ட் ஸ்டாப்க்கான சுவிட்ச் இருக்குங்க.
அதுக்கப்புறம் உங்களுக்கு ஸ்டேரிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா க்ரூஸ் கண்ட்ரோலுக்கான சுவிட்ச் இருக்குது, லேன் அசிஸ்ட்டுக்கான கண்ட்ரோல்ஸ் இருக்குங்க. அதுக்கப்புறம் இந்த பக்கம் ஆடியோ சிஸ்டம்க்கான கண்ட்ரோல்ஸ் இருக்குது. இந்த வண்டியில் லெவல் ஒன் ஆடாஸ் ஃபங்க்ஷனும் இருக்குங்க. கிளஸ்டர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த அளவுக்கு சின்ன ஒரு டிஎஃப்டி தான் கொடுத்துருக்காங்க. அனலாக் ப்ளஸ் ஒரு டிஎஃப்டி ஸ்க்ரீனும் கொடுத்துருக்காங்க. அதுவுமே வண்டிக்கு வந்து செம லுக்காக இருக்குது. வண்டியோட ஏசின்னு பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக் கிளைமேட் கண்ட்ரோல் ஏசி வந்துடுதுங்க. அதுவுமே பார்த்தீங்கன்னா ஒரு அனலாக் நாப் மாதிரி கொடுத்துருக்காங்க. டிஜிட்டல் ப்ளஸ் அனலாக் கொஞ்சம் பார்க்கறக்கும் நல்லா லுக்காகவும் சூப்பராகவுமே இருக்குங்க. மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டென் இன்ச்சஸ்க்கான ஸ்க்ரீன் இருக்குது உங்களுக்கு. இதுலேயே ரிவர்ஸ் கேமராவும் இன்டெகிரேட்டடாக இந்த வண்டியோடய வந்துடுதுங்க. ரிவர்ஸ் கேமரா கிளாரிட்டி எப்படி இருக்குங்கிறத பார்த்துட்டு நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதில் வந்து உங்களுக்கு ஸ்டேரிங் திருப்பும்போது அந்த திரும்புகிற கைட்லைன் கிடையாது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல மேலே வந்து பிளாக் கலரில் வந்து பிளாஸ்டிக்காக தான் கொடுத்துருக்காங்க. பட் பட் பார்க்குறதுக்கு ஒரு சாஃப்ட் டச் ஃபீல் இருக்கிற மாதிரி இருக்குது. பட் ஆனால் இது வந்து பிளாஸ்டிக் தான். ஏசி வென்ட்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அதையுமே பிளாக் கலரில் தான் கொடுத்துருக்காங்க. கீழே வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல அந்த ரெட்டு மேட்சிங் பண்ணிருக்கனால ரெட் கலர்லேயும் கொடுத்துருக்காங்க. அதுக்கும் கீழே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த இடத்துல இந்த ஸ்டிச் பண்ணியிருக்கிறது இந்த ஏரியா, இந்த சாஃப்ட் டச் ஃபீல் இருக்கிற அந்த லெதரட் ஏரியா வந்து பார்த்தீங்கன்னா அதுவுமே பிளாக் அண்ட் ரெட் லித்தியம்ல தாங்க பண்ணியிருக்காங்க. இப்போது அப்படியே நம்ம சென்டருக்கு வந்தோம்னா இந்த இடத்துல CVT கியர் பாக்ஸ் இருக்குது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ரெண்டு கப் ஹோல்டருக்கான பிளேஸ் இருக்குது. அப்புறம் கீழே வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல twelve volt power socket one eighty watt support இருக்குங்க. அது போக யூஎஸ்பி வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஃபோன் கனெக்ட் பண்ணுறதுக்கும் ஆடியோ சிஸ்டமில் கேட்டுக்கிறதுக்கான ஆப்ஷனும் இருக்குங்க. அப்படி நம்ம இந்த பக்கம் வந்தோம்னா கொஞ்சம் காயின்ஸ் மாதிரி போட்டு வைக்கிறதுக்கும் சாவியெல்லாம் வச்சுக்கிறதுக்கான இடம் இருக்குது. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த இடத்துல ஹேண்ட் பிரேக், இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆம்ரெஸ்ட் வந்துடும். ஆம்ரெஸ்ட்டில் ஸ்டோரேஜ் பாக்கெட்டும் நல்லா பெருசாகவே கொடுத்துருக்காங்க. சீட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா உட்கார்றதுக்கு நல்லா கம்ஃபர்டபுளாகவே இருக்குங்க, சூப்பராக இருக்குது. ஸ்டேரிங்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளாட் பாட்டமில் இல்லைங்க, ஃபுல் ரவுண்டட் ஸ்டேரிங்காக தான் இருக்குது. அதுவுமே கொஞ்சம் லுக்காக பார்க்கறதுக்கு சூப்பராக தாங்க இருக்குது. இங்கே மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மேனுவல் டிம்மிங் ஐஆர்விஎம் கொடுத்துருக்காங்க. அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹாலஜனில் வந்து பார்த்தீங்கன்னா லைட் கொடுத்துருக்காங்க. ரூஃப்மே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் பிளாக் தீமில் தான் இருக்குது. பின்னாடி உட்கார்றவங்களுக்கும் இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஹாலஜன் லேம்ப் கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம பின்னாடி டோர் எப்படி இருக்குங்கிறத பார்ப்போம். பின்னாடி டோருமே நல்லா ஓப்பன் ஆகுது. இப்போ நம்ம உள்ளே ஏறும்போது கொஞ்சம் தலையை மட்டும் மைண்ட் பண்ணி ஏறுற மாதிரி இருக்கும். ஓகே, பெருசாகவும் மைண்ட் பண்ண வேண்டியது இல்லைங்க, ஓரளவுக்கு மைண்ட் பண்ணுற மாதிரி இருந்தது. வண்டியில் டிரைவர் சீட் வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய ஹைட்டுக்கு வந்து நான் செட் பண்ணி வச்சிருக்கேங்க. எனக்கு வந்து நீ ரூம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு இருக்குது. லெக் ரூம் வந்து கொஞ்சம் நல்லாவே இருக்குது. டை சப்போர்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் இருக்குங்க, சூப்பராகவே இருக்குது. ரியரில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏசி வென்ட்ஸ் வந்துடும். அது போக ரியரில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஒரு ஆம்ரெஸ்ட்டும் வந்துடுதுங்க. மூணு பேர் போகும்போது நம்ம இதை யூஸ் பண்ண மாட்டோம். நம்ம ரெண்டு பேராக போகிறப்ப இதை நல்லா ஆம்ரெஸ்ட் யூஸ் பண்ணிக்கலாம். எல்லா பேசஞ்சர்ஸ்க்குமே பார்த்தீங்கன்னா த்ரீ பாயிண்ட் சீட் பெல்ட்ஸ் வந்து கொடுத்துட்றாங்க. ரியர் சீட்லேருந்து பார்க்கும்போது இப்படி தாங்க இருக்குது இந்த காக்பீட் வியூ. இது எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்கள். ரியர்லேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த இதெல்லாம் பார்த்தீங்கன்னா குரோமில் தான் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஸ்பீக்கர் இருக்குங்க. இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா வாட்டர் பாட்டிலுக்கான ஹோல்டர் இருக்குது. இந்த இடத்துலையும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் காயின்ஸ் போட்டு வச்சுக்கிறதுக்கான இடம் இருக்குது. நல்லா கை வச்சுக்கிறதுக்கு சூப்பராக இருக்குங்க. இந்த லெதர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த லெதர் சப்போர்ட் வந்து ஃபுல்லாக எல்லா இடத்துலையுமே வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. அதுவுமே சூப்பராக இருக்குது. அப்புறம் சீட்டுக்கு பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டோரேஜுக்கு கொஞ்சம் பேக்கெட்டும் இருக்குங்க. கிராப் ஹேண்டில் வந்து பார்த்தீங்கன்னா நாலு சைடுமே கொடுத்துருக்காங்க, டிரைவர் சைடுமே கொடுத்துருக்காங்க. அதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்ட் இந்த வண்டியில். ரியரில் பவர் சாக்கெட் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் எயிட்டி வாட்ஸ் ரெண்டெண்ணா கொடுத்துருக்காங்க. அதுவுமே ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டுங்க. ஹெட்ரூம்னு பார்த்தீங்கன்னா எனக்கு நல்லாவே இந்த அளவுக்கு வந்து ஹெட்ரூம் வந்து இருக்குதுங்க. Thigh support, leg leg support எல்லாமே சூப்பராக தான் இருக்குது. ஹெட்ரெஸ்ட்டுன்னு வந்து பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸட் ஹெட்ரெஸ்ட் தான் கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்து அதை அப் அண்ட் டவுன் எதுவுமே பண்ணிக்க முடியாது, ஃபிக்ஸடாக தான் இருக்குது. பட் ஓகே தாங்க, இதுவுமே நல்ல ஹைட்டாக தான் கொடுத்துருக்காங்க, சூப்பராக தான் இருக்குது. வண்டியோட சேஃப்டி ஃபீச்சர்ஸ்னு பார்த்தீங்கன்னா level one A D A S, A B S, E B D, traction control, all variant six air bags, எல்லா தேவையான ஃபீச்சர்ஸுமே வந்துடுதுங்க. இது போக keyless entry, push button start, reverse camera with ten inch audio system, தேவையான அத்தனை ஃபீச்சர்ஸுமே இந்த வண்டியில் வந்துருதுங்க. இந்த வண்டி புடி உங்களுக்கு பிடிச்சிருக்கா? இந்த வண்டி கண்டிப்பாக வாங்குவீங்களா? இந்த வண்டியோட எக்ஸ்ஷோரூம் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா பதினாலு லட்சத்தி எண்பத்தி எட்டாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாங்க. இந்த ப்ரைஸ்க்கு இந்த வண்டி எப்படி இருக்குங்கிறத நீங்கள் வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வண்டி எனக்கு யார் கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரிவ்யூக்காக இன்றைக்கி சுந்தரம் honda மேட்டுப்பாளையம் ரோட்டில் தாங்க கொடுத்துருக்காங்க. அவங்களுடைய கான்டாக்ட் டீட்டெயில்ஸும் இங்கே நான் கொடுக்குறேன். நீங்கள் வண்டியை டேரக்டியாக வந்து டெஸ்ட் ட்ரைவும் பண்ணி பாருங்கள். இந்த வண்டி பிடிச்சிருக்கா எப்படிங்கிறதையும் நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். வாக் அரவுண்ட் முடிஞ்சதுங்க. இந்த வீடியோ கடைசி வரைக்கும் பார்த்த எல்லா நண்பர்களுக்கும் மிக்க நன்றி. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.